தோட்டக்கலை அலுவலராக பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தேனீக்கள் அப்படின்னா அது தேன் கொடுக்கும் அப்படிங்கிறதா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அது இல்லாமல் தேனீக்கள் அப்படிங்கிறது விவசாயத்தில் மிகப்பெரிய பங்கு வகிக்குங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. விவசாயம் மட்டும் இல்லை, சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுலையும் மிகப்பெரிய பங்கு வகிக்குது. தேனீக்கள் என்ன பண்ணுது பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பழங்கள், மரங்கள், காய்கறிகள் போன்ற தாவரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அயல் மகரந்த சேர்க்கை என்று சொல்லக்கூடிய கிராஸ் பாலினேஷன், அது மூலமா ஒரு மலர்ல இருந்து இன்னொரு மலருக்கு மகரந்தத்தை எடுத்துட்டு போறது மூலமா காய்கறிகளோ பழங்களோ உருவாகுது. எழுபது சதவீதமான காய்கறிகள் பழங்கள் வந்து தேனீக்கள்னால மட்டுமே வந்து மகரந்த சேர்க்கை மூலமா காய்கறிகள் பழங்கள் உருவாகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம சுற்றுச்சூழல்ல பாத்தீங்கன்னா பல்வேறு வகையான ம மரங்களை உருவாக்குறதுல பல்லுயிர் பெருக்கம் என்று சொல்லக்கூடிய பயோடைவர்சிட்டியை பராமரிக்கிறதுலையும் தேனீக்கள் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. இப்போ கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் பார்த்தீங்கன்னா அறுபது சதவீதத்துக்கு மேல காடுகள் தான் இருக்கு. காடுகள்ல இப்ப நிறைய கிராமங்கள், பெருமாள் மலை, அடுக்கம் போன்ற கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய தேனீக்கள் வந்து கூடு கட்டி இருக்கு. அதெல்லாம் பாத்தீங்கன்னா பல்லுயிர் பெருக்கத்துல மிகப்பெரிய ப பங்கு வகிக்கிறது. பொதுமக்கள் வந்துட்டு அதை முடிந்தவரை தொந்தரவு செய்யாமல் இருந்தோம்னா பல்லுயிர் பெருக்கம் மற்றும் பழங்கள் மரங்கள் பெருக்கத்துல வந்து மிகப்பெரிய அது பங்கு வகிக்கும். அதனால முடிந்தவரை அதை எதுவும் தொந்தரவு செய்யாமல் இருப்ப இருந்தால் நமக்கு மிகப்பெரிய நன்மை.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.